Hi, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களும் வீட்ல இருக்கும்போது, நானும் வீட்ல இருக்கிறது வந்து ரொம்ப ரேர் டைமா இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சம்மர் ஹாலிடே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அவங்களுக்கு. அதனால நானுமே வந்து அவங்க கூட இருக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டு, ஃபுல் டே வந்து என்ன பண்ணணுங்கிறத பிளான் பண்ணிட்டு அவங்களுக்கு பண்ணி குடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருந்தேன். அதனால பசங்களும் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றத கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. தர்ஷின் பாருங்க, ஊறுகாவெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான் வீட்ல இருக்கும்போது. இப்ப அதுக்கப்புறம் பசங்களுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு பிளான் அவங்கக்கிட்ட சொன்னேன். ஓகே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அமைதியாக உட்கார வச்சுருக்கேன் ஒரு இடத்துல. பாவமாக உட்காந்துருக்காங்க. இது ஆனால் உண்மை கிடையாது. ஏன் உண்மை கிடையாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, வீடியோக்காக அப்படி அமைதியாக உட்காந்துருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்களாமா.
அம்மா, ஏம்மா இந்த மாதிரி இன்னைக்கு முட்டை போட்டிருக்கீங்க?
முட்டை கோழி மாதிரி போடலான்னு பார்த்தா போட முடியல, அதனால இப்படி போட்டிருக்கேன்.
ம் ம் ஆ தச்சு சாப்பிட மாட்டான்.
இந்த முட்டை இங்கே பாரு. இல்லை, அதை அச்சுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன்.
ம்
இவன் இதை சாப்பிடலன்னு வச்சுக்கோயேன், அவனுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வராங்க.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ அவனுக்கு கொடுக்கணும் போயிட்டு.
ஆ
லட்சுமி
அங்க இருக்கான் அந்த ரூம்ல.
சரி, இப்படி வைக்கிறேன்.
ஆ.
இப்போ காலையிலே எழுந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபிஷ் பிரியாணி பண்ணியிருக்கேன். அது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் இருக்கும்போது பசங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கலாங்கிற மாதிரி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, ரைத்தா ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டிருக்கேன். இப்போ இது மூணுத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீக்கிரம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் படம் பார்க்கறதுக்கு நான் அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் மூவி டைம் இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு வந்தாக்கா அலோவ் பண்ணுறீங்களான்னு கேட்டுக்கிட்டாங்க முன்னாடியே. நீ சாப்பிட்டு முடி, பசங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து நீ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதனால் கடகடன்னு ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
முட்டை நீ சாப்பிடலன்னா நான் என்ன பண்ணுவேன் தச்சு?
நீங்க எக்ஸசைஸ் கொடுப்பீங்கம்மா?
அதுக்கு நீ முட்டையை சாப்பிட்டுறியா?
ம்.
நீ முட்டை சாப்பிட்டேனாக்கா நான் எக்ஸசைஸ் கொடுக்க மாட்டேன். ஆ, என்ன பாரு, ஒரு நிமிஷம் ஃபுல்லாக சாப்பிட்றணும். சரி, சாப்பிடு.
To see a movie. Horror.
என்ன மூவி இது?
The story I'm about to tell was never been discussed outside my immediate family.
இப்படி கார்ட்டூன் மாதிரி தான் வருமா?
All of this took place in a matter of minutes. I'll go into exact details so that you can decide for yourself What really happened that night. Finally settle into bed, I fall asleep the moment my head hits the pillow.
நான் சொல்கிறதெல்லாம் காலையிலேருந்து ஒழுங்காக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் படம் பார்க்கறதுக்காக அலோவ் பண்ணேன் கொஞ்ச நேரம். நான் அலோவ் பண்ணலாட்டியும் படம் தான் பார்த்துட்ருப்பாங்க. இருந்தாலும் பசங்க கூட உட்காந்து நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பேசாமல் உட்காந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மூவி, ஹாரர் மூவி அவங்களே செலக்ட் பண்ணி வச்சாங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்ஷன் அப்பா வந்தாங்க. அவங்களும் வந்து தர்ஷின் தூங்கிட்டான் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே, அவனை தூங்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து கூட அவங்க கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் எவ்வளோ வெயிலாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சம் ட்ரெஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் காய வச்சுட்டு இப்போ பால்கனியில் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். அதுக்கெலாம் தண்ணி ஊற்றலான்னு பார்த்தேன். என்னென்ன செடி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பச்சை மிளகாய் செடி, அதுக்கப்புறம் தக்காளி, மணத்து தக்காளி செடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிகப்பு கலர் கிழங்கு இருக்கும்ல, ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த செடி, அப்புறம் புதினா, துளசி செடி இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது. வெண்டைக்காய் செடி இப்போ தான் வச்சுருக்கேன். லெமன் செடி கொஞ்சம் இருக்குது. இங்கே பஹ்ரைன்லேருந்து யாருனா பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு துளசி செடியும் மணத்து தக்காளி செடி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் காய வச்சுட்டு டீக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அதுக்காக முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னாக்கா டின்னர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். ஹர்ஷன் பார்த்திங்கன்னா எப்போவுமே டீ எல்லாம் குடிக்க மாட்டான். நாங்கள் மட்டும் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டின்னரும் ரெடி பண்ணிட்டேன். வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டென் ஓ கிளாக் எங்களோட ரொட்டீன் முடிஞ்சது. அவ்வளோதான் இன்றைக்கி நடந்த விஷயங்கள் ஃபுல்லாக. இதுதான் நான் வீட்டில் இருந்தால் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டே பார்த்திங்க அப்படின்னாக்கா யோகா கிளாஸ் பசங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு வரேன் இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.